கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால், அதாவது பிரவீன் சகோதரருடைய சேனலை வந்து முடக்கியிருக்காங்க ரெண்டு பேர். இது வந்து உண்மையிலே நான் என்ன கூறுகிறேன் என்றால், ஒரு கருத்து சுதந்திரத்தை, ஒரு உண்மையை சொல்லும்போது நிறைய பேரால் தாங்கிக் கொள்ள முடியாதபடிக்கு, அந்த உண்மையை சொல்ல விடாதபடிக்கு இப்படியாக இவர்கள் வந்து பண்ணி ஒரு சேனலை முடக்கக்கூடிய அளவுக்கு இவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். அது யார் என்றால் உங்களுக்கு தெரிந்திருக்கும் ரமணா. விசுவாசிகளே, ஒன்றை மட்டும் நாம் தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்வோம். இந்த கிறிஸ்துவ சேனல்னாலும் சரி, நம்ம கிறிஸ்துவ பிரசங்கிக்கணும்னா அதுக்கு வேதத்தில் நமக்கு கிறிஸ்து வந்து என்ன கற்றுக் கொடுத்துருக்கார் என்றால், நம்ம எந்த வகையிலும் வியாபாரம் பண்ணக்கூடாது, கிறிஸ்துவை வைத்து வியாபாரம் பண்ணக்கூடாது என்பதை தான் நமக்கு வேதம் வந்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் நமக்கு திட்டமும் தெளிவாக வந்து கற்றுக் கொடுக்கிறது. அது நம்ம புதிய ஏற்பாட்டிலே ஒரு சம்பவத்தை நாம் பார்ப்போம். இயேசு கிறிஸ்து போய் சாட்டையை கொண்டு அடிக்கிறார், என்னுடைய ஜெப ஆலயத்தை நீ வியாபார கூடமாக ஆக்கிவிட்டீர்களே.
அதைத்தான் நம்ம இந்த வசனத்தில் பார்க்கிறோம். இப்பொழுது புதிய ஏற்பாடு காலத்தில் ஆலயம் என்றால் அது நம்மளுடைய உடம்பு என்பது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்படின்னா இந்த உடம்பின் வைத்துக்கொண்டு நாம் வந்து வியாபாரம் பண்ணக்கூடாது என்பதை தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் இந்த ரமணாவும் இந்த சொம்பு தூக்கி அவர்களும் அவர்கள் உடம்பை வைத்துக்கொண்டு கிறிஸ்துவை வைத்து வியாபாரம் பண்ணினார்கள். இது வேதத்திற்கு வந்து எதிரானது. அதனால் தயவு கூர்ந்து இவர்கள் மனம் திரும்பி, இல்லை கிறிஸ்துவ சேனலுக்குள்ளே இவர்கள் வர வேண்டாம். நீ கிறிஸ்துவ உண்மையிலே பிரதிபலிக்கணும்னா கிறிஸ்துவ சேனலுக்குள்ளே வாங்க, இல்லாட்டினா வர வேண்டாம்.
அப்படின்னா கிறிஸ்துவை வந்து அன்பு அன்பு செலுத்த வேண்டும். அன்பு செலுத்துறது நிமித்தம் பணத்துக்காக நம்ம வந்து கிறிஸ்துவை இது பண்ணக்கூடாது. ஒரு நீ உண்மையான கிறிஸ்துவினுடையவனாக இருந்தால் நீ ஊழியம் மட்டும் கிடையாது, நீ செய்கின்ற வேலைகள் எல்லாமே ஊழியம்தான் ஒரு கிறிஸ்துவினுடையவனுக்கு. இப்போ நான் ஒரு கோழி பண்ணை வச்சிருக்கேன்னா அதுவும் எனக்கு ஊழியம்தான். அப்படின்னா அந்த கோழி பண்ணையிலேருந்து ஒரு நல்ல கோழிகளை கொடுக்க வேண்டும், அது இந்த ஜனங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும்ங்கிற அந்த சேவை ரீதியோடு தான் நான் அதை செய்யணுமே தவிர, இந்த ஒரு கோழியின் நிமித்தமாக நான் இவ்வளவு பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று ஒரு உண்மையான கிறிஸ்துவினுடையவன் வந்து செய்ய மாட்டான். விசுவாசிகளே, நமக்கு வந்து பணத்தை வந்து விசுவாசத்தின் மூலமாக நம்ம செல்லும்போது கடவுள் நம்ம தேவைகள் எல்லாவற்றையும் அவருக்கு சந்திப்பார். உனக்கு அன்றன்றைக்கு என்ன தேவை இருக்கோ எல்லாவற்றையும் அவர் விசுவாசத்தில் நமக்கு சந்திக்க வல்லவராக இருக்கிறார். ஆனால் இந்த ரமணா, இந்த சொம்பு தூக்கி இவர்கள் எல்லாருமே வந்து கிறிஸ்துவை வைத்து வியாபாரம் பண்ணி கொண்டிருந்தார்கள். எப்படி என்று உங்களுக்கு தெரிந்திருக்கும். ஒரு கள்ள போதகர்களை வந்து அவர்கள் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருந்தார்கள். அது நிமித்தம் ப்ரொமோஷன், பிரைட் ப்ரொமோஷன் இப்படி வைத்து அதை அதை வைத்து சம்பாதித்து கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் ஒரு கிறிஸ்துவுக்கு உரிய செயலே கிடையாது. இதைத்தான் நாங்கள் வந்து கூறினோம். பிரபிண்டினோ சகோதரனும் அதைத்தான் வந்து கூறினார். என்ன கூறினார்? நீங்கள் இதெல்லாம் இப்படி பண்ணாதீங்கப்பா, இதெல்லாம் நல்லது கிடையாது. அவர் அவருக்கு நல்லது செய்வதற்காக தான் அவர் வந்து வீடியோவில் வந்து பேசி கொண்டிருந்தார். தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த ரமணா அவர்களும் சரி, சொம்பு தூக்கி இவர்களும் சரி.
சி அவங்க பண்ணது தப்பு, அவங்கள ஃபாலோ பண்ணி நிறைய பேர் அவங்க ஏதோ சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு நினைச்சிட்டு ஃபாலோ பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாது, அந்த மக்கள் ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அவங்க எப்படிப்பட்ட ஆளுக, அயோக்கிய பயலுக, பணத்துக்காக பீ கூட தின்ற பயலுகன்னு சொல்லிட்டு எக்ஸ்போஸ் பண்ணேன். அதுக்கு அதுக்கு பொறுக்காம அவங்க அவங்களோட பண பலத்தை எல்லாம் பயன்படுத்தி ஒரு சேனலை முடக்குறாங்க, அதுக்கு ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அவனோட மாதிரி அதே நினைச்சு கவலைப்படுற ஜென்மம் கிடையாது. சரியா? சேனல் இருக்குது இல்ல அது அது ரெண்டாவது விஷயம். நான் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, என் மைண்ட் செட் எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கு. இதுக்காக நான் அவனோட பழி வாங்கவும் மாட்டேன், இதுக்காக நான் புலம்பிட்டு தெரியவும் மாட்டேன். இருந்தா இதே சேனல்ல மறுபடியும் அவங்க தப்பு பண்ணா அந்த மறுபடியும் பண்ற தப்புகளை எடுத்து பேசுவேன். இல்ல புது சேனல் ஆரம்பிச்சு அதுல பேசுவேன், அவ்வளவுதான். அது இல்ல திருந்திட்டாங்கன்னா பாராட்டுவேன், அவ்வளவுதான். அதுக்காக சேனல் போனாலும் சரி போகலைன்னாலும் சரி அது பத்தி எனக்கு கவலை கிடையாது.
பிரபிண்டினோ சகோதரர் வந்து உங்களுக்கு நன்மை செய்யணுங்கிறதுக்காக தான் பேசி கொண்டிருந்தார். ஒரு வீடியோவில் வந்து அப்படி பேசுறதுனால அப்படி இருக்கும் அப்படி இருக்கும்ங்கிறது இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்கணும். உங்கள் வாழ்க்கை வந்து இப்படி சென்று விட்டால் இது கடவுளுடைய கோபாக்குன்னு அவங்க மேலே வந்துடும்னு ஒரு நல்ல இதுக்காக தான் அவர் பதிவிட்டிருந்தார். ஆனால் அவருடைய சேனல்களே இவர்கள் வந்து முடக்கி உள்ளார்கள். அப்படி என்றால் இதுல இருந்து என்ன கூறுகிறப்படுகிறது என்றால், நம்ம சொல்ல வேண்டிய கருத்து சுதந்திரத்தை இவர்கள் வந்து அடக்கி ஒடுக்க பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் எதனால நடக்கிறதுனா, இப்ப எங்களை போன்றவர்களை அடக்கி ஒடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இது நிமித்தம் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் பெருகி கொண்டிருப்பார்கள். ஏன்னா பிரபிண்டினோ சகோதரருடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கும்போது ரொம்ப அழகாக அவர் வந்து வீடியோ பதிவிடுவார். கள்ள தீர்க்கதரிசிகள் எப்படி எப்படி ஏமாத்துறாங்கிறது நல்ல ஒரு வந்து ஒரு விழிப்புணர்வை வந்து இப்பொழுது இருக்கிற அந்த கிறிஸ்தவ சமூகத்தில் வந்து அவர் கொண்டு வந்திருந்தார். அது உண்மையில யாராலும் மறுக்கக்கூடாதது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய சேனலை வந்து இவர்கள் முடக்கி இருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் கிறிஸ்துவுக்கு எதிராக செல்லுகிறார்கள் என்பதை அந்த ரெண்டு பேரும் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். நான் இன்னைக்கு காலையில கூட ரமணா கூட பேசினேன், எப்படியாவது அதை வந்து பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்கன்னு, இது என் கையிலே இல்லை அப்படி வந்து அவர் ஏதோ மழுப்புகிறார். பிரபிண்டினோ சகோதரர் வந்து இப்போ கண்டிப்பாக இந்த சேனல் மூலமாக வந்து பணத்தெல்லாம் வந்து அவர் எடுத்திருக்க மாட்டார் என்பது எனக்கு தெரியும். அதாவது மானிட்டேஷன் பண்ணி அதை வந்த பணங்களை கூட அவர் காணிக்கையாக தான் கொடுத்துருப்பார். நான் நூற்றுக்கு நூறு நான் நம்புகின்றேன். ம் அதே போல் நானும் இப்போ இந்த சேனலில் வந்து பேசுறது வந்து பணத்துக்காக கிடையாது. ஏன்னா விசுவாசிகளை தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு வீடியோஸை நாங்கள் வந்து பைபிள் ரிலேட்டடான வீடியோஸை ஒவ்வொரு வசனத்தையும் அதை எடுத்து அதை எடிட் பண்ணி போடணும். சும்மா நம்ம சும்மா வந்து பேசிட்டு போனால் சடக்கம் தூக்கி தூக்கி உள்ளே போட்டுடலாம், ஒரு அரை மணி நேரத்தில் போட்டுடலாம். நான் பைபிள் வசனத்தை எடுத்து அதெல்லாம் எடிட் பண்ணி கோர்வையாக அதை கரெக்டாக ஃபார்ம் பண்ணி கொண்டு வர்றதுக்கு எனக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகும். நான் டெய்லி நான் வீடியோ போட்டு கொண்டு இருந்தேன். அப்படின்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இதுக்குன்னு தான் நான் ஒர்க் பண்ணனே தவிர வேற எந்த வேலையும் இதனால் செய்ய முடியலை. இது நிமித்தம் நான் இது வரைக்கும் நான் யூடியூப்லேருந்து ஒரு வருமானத்தை நான் எடுக்கலை. ம் ஆனால் எதற்காக நம்ம வந்து இது பண்ணுறோம் என்றால், இவன் வர்ற பணம் கூட நான் எடுக்க போகிறது கிடையாது. ம் கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்து நம்மளை பேச சொல்லுகிறது நிமித்தம் அவருக்காக நாங்கள் வந்து இதை பதிவிட்டு கொண்டிருந்தோம். அது தெளிவாக வந்து புரிஞ்சு. இதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது ஒரு இதை எடிட் பண்ணி அதை எடுத்துக்கொண்டு போடுவதற்கு. ஏன் நாங்கள் சம்பாதிக்கும் என்று நினைத்தால் நான் எனக்கு ஏகப்பட்ட இதுகள் இருக்குது, நான் இப்போ சம்பாதிக்கணும் சம்பாதித்து விடலாம். ஆனால் இதில் வந்ததின் நோக்கம் வந்து விசுவாசிகளாகிய நீங்கள் வந்து ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது, நீங்கள் வந்து கள்ள தீர்க்கதரிசிகளிடமிருந்து தப்பிக்க வேண்டும், நீங்கள் கள்ள போதகர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் யூடியூப் சேனலுக்குள்ள வந்தேன். பிரபீன சகோதரம் அதை போல தான் வந்திருக்கிறேன். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சேனல் முடக்கப்படுகிறது வந்து இது கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் இது ஒரு குதூகலம். ம் ஏனென்றால் இப்படி இவர்கள் ரெண்டு பேரும் இந்த சேனலை முடுக்க முடக்கப்பட்டு முடக்கினது நிமித்தம் இன்னும் நிறைய விசுவாசிகள் தவறான வழிக்கு செல்றதற்கு வழியை வந்து இவர்கள் வகுத்து விட்டார்கள், இந்த ரமணாவும் சொம்பு தூக்கியும். ஆனால் இதற்கு பொறுப்பு வந்து மூலக்கு முழுக்க மு காரணம் வந்து ரமணா மீதும் இவர் மேலும் சொம்பு தூக்கியவர்கள் மீது மட்டும்தான் வந்து கேள்வி கேட்கப்படும் கடவுள்கிட்ட இருந்து. அது நீங்கள் தெளிவாக வந்து ரெண்டு பேரும் வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் அவர் பிரபீண்டினோ சகோதரர் வந்து கடவுளுடைய வேலையை வந்து செய்தார். ஆனால் நீங்கள் கடவுளுடைய வேலையை செய்ய விடாதபடிக்கு நீங்கள் பண்ணினால் கடவுளுடைய கோபம் நேராக உங்களுக்கு நேராக திரும்பும். அவர் அவர் பணியை வந்து நீட்டாக செய்து செய்திருக்கிறார். ஆனால் தயவு கூர்ந்து நீங்கள் புரிந்து கொண்டு கடவுளுடைய கோபாக்கினால் விளையாடாதீங்க. தயவு செய்து தயவு செய்து திரும்ப திரும்ப நான் கூறிக்கொண்டிருக்கிறேன், மனம் திரும்பி விடுங்க. நீ ரெண்டு பேரும் தயவாய் மனம் திரும்புங்க. ஏனென்றால் நான் போன வீடியோவில் நான் கூறியிருந்தேன், கடவுளுடைய கோபாக்கனை உங்க மேலே வந்துட்டுனா அவர் எடுக்க மாட்டார். இது மனம் திரும்புவதற்குரிய ஒரு தருணம். தயவாய் மனம் திரும்புங்க. இப்போ என்னுடைய சேனலையும் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து என்னுடைய சேனலும் முடக்கப்பட வேண்டியது தான். அது அந்த ரமணாவே எனக்கு கா சாயங்காலத்தில் கான் கால் பண்ணி உங்கள் வீடியோ தான் நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், உங்கள் உங்கள் சேனலும் போக போகுது அப்படி என்ற என்னிடத்தில் கூறினார். நான் அவரிடத்தில் நோக்கி கூறினேன், சேனல் போனால் போயிட்டு போகுது பிரதர், நம்ம சொல்ல வேண்டிய சொல்லியாச்சு, நான் வேறு சேனல் ஆரம்பித்து திரும்ப சொல்ல வேண்டிய சொல்லிவிடுவேன் என்று நான் கூறினேன். அதுக்கப்புறம் என்னுடைய சேனல் எப்படி காப்பாற்றப்பட்டது என்றால், இப்போ ரோஸ்டிங் சகோதரர் திரும்ப நைட் எனக்கு ஒரு பத்து மணிக்கு ஒம்பதரை கால் பண்ணி சொன்னார், உங்கள் வீடியோஸ் நீங்கள் அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க, ஏன்னா அவங்க ப்ரைவேட் வீடியோஸ்க்குமே எல்லாத்துக்கும் ஸ்ட்ரைக் கொடுக்குறார்கள் என்று. உடனே தான் நான் டெலீட் பண்ணினேன். டெலீட் பண்ணது நிமித்தம் தான் இப்போ என்னுடைய சேனல் வந்து இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, இப்போ இந்த சேனல் இருக்கோ இல்லையோ அதை பற்றி பிரச்சனை கிடையாது. இப்போ இந்த சேனல் அவர்கள் தூக்கினாலும் கூட இன்னொரு அடுத்த சேனலை ஆரம்பித்து நம்ம வீடியோ போட போகிறோம். இந்த இந்த வீடியோஸ்லாம் கூட அதெல்லாம் நம்ம பேஸ் பண்ண போகிறோம். ஆனால் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னவென்றால், இப்படி கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்க வேண்டும் என்று தான் இந்த ரமணா போன்றவர்கள் வந்து வந்தார்கள். வந்துவிட்டு இப்பொழுது இவர்களே கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறவர்களை ஒடுக்குகிறார்கள். இங்கே தான் வந்து பிரச்சனை வருது. இது வந்து மிகவும் ஒரு மோசமான ஒரு செயல். கள்ள தீர்க்கதரிசிகள் இந்த கள்ள போதகர்களை விட மோசமான செயல்களை வந்து இவர்கள் வந்து செய்திருக்கிறார்கள். அதாவது இப்போ நாங்கள்லாம் வந்து ஜான் ஜெபராஜை குறித்து நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். ஜான் ஜெபராஜ் கூட ஒரு ஸ்ட்ரைக் கொடுக்கல.
ம் இன்னும் நிறைய பேரை கொடுத்து போட்டிருந்தோம், அவங்களாம் கூட ஒரு ஸ்ட்ரைக் கொடுக்கல. ஆனால் இவர்கள் அவர்களை எச்சரிக்க வருகிறோம் என்று சொல்லி எச்சரிக்கிற எங்களே வந்து ஒரு முடக்குகிறார்கள் என்றால், இவர்கள் வந்து ஜான் ஜெபராஜ் ஒரு மோசமானவன் என்றால், அவர்கள் ஒரு மோசமான கள்ளத்தீர்க்கதரிசி என்றால் அவர்களை விட மோசமானவர்கள் என்பதை தான் இவர்கள் நிரூபிக்கிறார்கள். ஆகையால் சகோதரர்களை தயவு கூர்ந்து பிரபீண்டினோ சேனலை வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை நீங்கள் ரிமூவ் பண்ணுங்க. மைக்கேல் பிரதரோட காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை ரிமூவ் பண்ணுங்க. கடவுளுடைய கோபாக்கனைக்குள்ள மாட்டிக்கொள்ளாதீர்கள். மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன். நீங்க இப்படி அவர்களுக்கு சொம்பு தூக்குகிறது நிமித்தம் இன்னொருத்தர் கூட ஒருத்தர் இருக்கார் விழுப்புரத்துல, அவர் கூட நான் நேற்று கூட கமெண்ட் பண்ணியிருந்தேன். இப்படி பண்றதுக்கு நீங்க ஏன் இப்படி பண்ணி கொண்டு இருக்கிறீங்க? இவங்களுக்கு பால் தினகரனுடைய ஃபேமிலியை வந்து உங்களை வாட்ச் பண்ணி அதை ப்ரொமோட் பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். ஏன் இப்படி பண்ணுகிறீர்கள் என்று நான் அவர்களிடத்தில் நோக்கி கேட்டேன். ஏன்னா இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுவது எதற்காக என்றால் வியூஸ்க்காக. இப்படி உங்களை எல்லாத்தையும் ப்ரொமோட் பண்ணி விட்டுட்டானா இப்போ அது நிமித்தம் வியூஸ் வரும், அது மட்டும் இல்லாமல் காணிக்கை வரும். அதாவது தெளிவாக விசுவாசிகளை வந்து புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்போ இந்த கிரிட்டிசிசம் பண்ணுகிறவர்கள் எல்லாரும் ஏன், அதாவது அந்த விழுப்புரத்தில் இருக்கிறவர் கூட முதல்ல கிரிட்டிசைஸ் பண்ணணும்னு தான் வந்தார். அதுக்கப்புறம் அவர் இப்போ ஜெபிக்கிறேன், அந்த ஜெபம் இந்த ஜெபம்னு வந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார். ம் இது எதற்கு எதற்காக என்றால் இது இது நிமித்தம் வருமானம் அவர்களுக்கு பத்தவில்லை, அதனால ஜெபிக்கிறேன் ஜெபிக்கிறேன்னு எப்படி இந்த கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் ஏமாத்துகிறார்களோ அதே பாணியில் இவர்கள் பண்ணுகிறார்கள். அப்படின்னா இவர்கள் வந்த நோக்கம் வந்து என்ன? கிரிட்டிசிசம் கிரிட்டிசிசம்னு வந்து இவர்களே கள்ள தீர்க்கதரிசிகளை இப்போ ஆதரிக்கிறார்கள். அப்படின்னா இதுல ஏமாற்றப்படுகிறவர்கள் யார் என்றால் விசுவாசிகளாகிய நீங்கள் தான். ஆகையால் விசுவாசிகளாகிய நீங்கள் தான் கேள்வி கேட்க வேண்டும் இவர்களை நோக்கி. இவர்கள் இன்றைக்கு பிரபீண்டினோ சேனலை முடக்கி இருக்கலாம், கொடுத்தால் அவர்களுக்கு நல்லது, கொடுக்காவிடில் அவர் இன்னொரு சேனலை ஆரம்பித்து வந்து பேசுவார். ஏன்னா கருத்து சுதந்திரம் யாருக்கும் வந்து இது பண்ண போறதில்லை. இப்போ என்னுடைய சேனலை முடக்கினாலும் நாங்களும் வந்து பேசுவோம். இன்னும் அவர்களுடைய பேச்சு வந்து அக்ரெசிவாக தான் இருக்கும். ஆகையால் தயவு கூர்ந்து விசுவாசிகளை நீங்கள் இந்த இதை வாட்ச் பண்ணிட்டு இருப்பீங்க. தயவு கூர்ந்து இப்படிப்பட்ட எல்லாருக்கும் நீங்கள் விட்டு விலகி உங்களை வச்சுதான் இவங்க வந்து ஏமாத்தி பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கு எல்லா காரணமும் விசுவாசிகளாகிய நீங்கள் தான். நீங்க மனம் திரும்பிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இப்படிப்பட்டவர்கள் எழும்ப மாட்டார்கள். விசுவாசிகளை தயவு கூர்ந்து உங்களுக்கு யாருக்கும் கொடுக்கணும், காணிக்கையை நீங்கள் செலுத்த வேண்டும் என்று நினைத்தால் நேராக ஹாஸ்பிட்டல் போங்கள், நேராக ஏழை எளியவர்களை போய் சந்தியுங்கள். எத்தனையோ இடத்துல ஏழை எளியவர்களுக்கு பஞ்சமே இல்லை. அந்த அளவுக்கு இந்தியாவில் வந்து எங்க பார்த்தாலும் ஏழை எளியவர்கள் தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வீட்டுக்கு செல்லுங்கள், அவர்கள் உதவி செய்யுங்கள், அவர்கள் போய் இயேசு கிறிஸ்துவோட சுவிசேஷத்தை சொல்லிவிட்டு காணிக்கையை கொடுத்து கொண்டு வர வாருங்கள். சும்மா இந்த கட்டட ஆலயத்துக்கு போறேன், இந்த அங்க போறேன், இந்த இங்க போறேன், அவன் தசமம் கேட்கான், வார வாரம் நான் இந்த காணிக்கையை அவங்களுக்கு போய் செலுத்துறேன்னா அதெல்லாம் அருவருப்பானது என்று வேதம் வந்து கூறுகிறது. ஏனென்றால் இவர்கள் வைத்திருக்கிற கட்டட ஆலயங்கள் எதுவுமே கடவுளுக்கு உகந்ததே அல்ல.
ஏனென்றால் இவர்களுக்கு யார் இயேசு கிறிஸ்து என்றே தெரியாமல் அந்த பேஸ்லேயே இவர்கள் மிஸ் ஆகி விட்டார்கள். பேஸை மிஸ் ஆகி இவங்களுக்கு எல்லாம் பண்ணி கொண்டிருக்கிற கட்டட ஆலயத்தை வைத்து பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை யார் என்று தெரியாமல் இவர்கள் கட்டட ஆலயத்தை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். எக்ஸாக்டாக இவர்கள் விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். வேற்று மதத்தவர்கள் என்ன விக்கிரக ஆராதனை பண்ணுகிறார்களோ அதே விக்கிரக ஆராதனையை தான் இவர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள், இயேசு கிறிஸ்து என்ற பெயரை வைத்துக் கொண்டு. ஆனால் இவர்களுக்கு வந்தது யார், இயேசு கிறிஸ்து யார் என்று இவர்களுக்கு வந்து தெரியாது. அதில் பேஸ்லேயே இவர்கள் வந்து அடி. ஆனால் இவர்கள்ட்ட கொண்டு நீங்க காணிக்கையை கொடுத்தீங்கன்னா இது நிமித்தம் நிறைய ஓநாய்கள் தான் தின்று பலுகி பெருகி கொண்டிருக்கிறது. உங்கள் பணம் வந்து சாபத்துக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது. தயவு கூர்ந்து எந்த காணிக்கையும் யாருக்கும் கொடுக்காதபடிக்கு போய் ஒவ்வொரு ஏழை எளியவர்களுக்கும் போய் உதவி செய்யுங்கள். ஏனென்றால் நீங்கள் இப்படி உங்களுடைய பணம் இப்படி தவறான இந்த நபர்களுக்கு இந்த கட்டட ஆலயங்களுக்கு செல்வது நிமித்தம் எத்தனையோ ஏழை ஜனங்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வறுமையில் வாடுவதை இவர்கள் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பால் தினகரன் இந்த மாதிரி ஆட்கள், இந்த கட்டட ஆலயத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் அவர்கள் வைத்தை பெருக்குவதற்காக ஏழை எளியவர்களுக்கு செல்ல வேண்டிய அந்த காணிக்கைகள் செல்லாமல் அவர்களுடைய ஆசீர்வாதம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படினால ஏழை எளியவர்கள் இப்படி வறுமையில் வாடுவதற்கு காரணமே யார் என்றால் இந்த மத போதகர்கள் தான். அதனால்தான் இயேசு கிறிஸ்து மத போதகர்களை சாடினார். அதனால்தான் ஏதா இயேசு கிறிஸ்து நீங்க எல்லா இடத்துலையும் கோபம் கொண்டு வைராக்கியம் கொண்டு சாட்டை கொண்டு அடிக்கிற இவங்க எல்லாம் யார் என்றால் அத்தனை பேரும் வேத பாரகர்களும் பரிசேயர்களும் தான். ஒரு பாவி கிட்ட வந்து அவர் வந்து சாந்த குணத்தோட பேசுவார். ஆனா வேத பாரகரை பார்க்கும்போது விரியனை போல நிற்பார். அதற்கு காரணம் என்றால் இந்த வேத பாரகரும் அந்த காலகட்டத்தில் இருந்து இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் ஏழைகளின் பணத்தை ஒடுக்கி அவர்கள் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து ஏழைகளை வறுமைக்கு நேராக அவர்கள் தள்ளிவிட்டார்கள். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கடுங்கோபம் கொள்ளுகிறார். இப்ப அதே காலகட்டம் அதே தான் இப்பொழுது கால காலகட்டத்திலும் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்காக தான் கடவுள் எங்களை போன்றவர்களை எழுப்பி உங்களுக்கு சத்தியத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ஏழை எளியவர்கள் இப்படி வறுமையில் வாடுவதற்கு மூல காரணமே இந்த மத போதகர்கள் தான். அதனால்தான் வேத வசனம் கூறுகிறது அதிக ஆக்கணை உங்களுக்கு என்று. ஆகையால் விசுவாசிகளே, இப்படிப்பட்ட இந்த சத்தியம் இப்ப என் மூலமாக வருகிறது என்றால் நீங்கள் இன்றைக்கு மனம் திரும்பி தயவு கூர்ந்து உங்களுக்கு காணிக்கைகள் யாருக்கும் இப்படிப்பட்ட யூடியூபர் யாருக்குமே கொடுக்க வேண்டாம். எந்த மத போதகர்களும் எந்த ஒரு சபையை நடத்தி போதகருக்கும் யாருக்குமே நீ கொடுக்க வேண்டாம். ஏழை எளியர்களுக்கு போய் கொடுங்க. உங்கள் குடும்பத்தில் இன்றைக்கே ஆசீர்வாதம் உண்டாகும். ஆகையால் தயவு கூர்ந்து விசுவாசிகளே, இந்த பிரவீன் சேனல் வந்து முடக்கப்பட்டிருக்குது. ஆனால் திரும்பவும் இவர்களை இவர்கள் இன்னும் வைராக்கியம் கொண்டு ஒரு சேனலை முடக்கினால் அவர் இன்னொரு புதிய சேனல் ஆரம்பித்து வருவார். ஆனால் நீங்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகளையும் இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறேன் வந்து கள்ள தீர்க்கதரிசிகளை எச்சரிக்கிறவர்களே முடக்குகிற இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களையும் நீங்கள் தூக்கி எறிந்துவிட்டு கிறிஸ்துவின் ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். தயவு கூர்ந்து உங்களுக்கு எல்லாருக்கும் வேதம் என்பது கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேதத்தை எடுத்து வாசியுங்கள். வேதமே உங்க கையில இருக்கு. நீங்க அங்கேயும் இங்கேயும் ஓடி வே தேவை வேண்டிய தேவையில்லை. இயேசு கிறிஸ்து அந்த வேதத்தின் மூலமா உங்கள்ட்ட பேச வல்லவராக இருக்கிறார். ஆகையால் தயவு கூர்ந்து புரிஞ்சு கொள்ளுங்கள்.
இவர்கள் எல்லாருமே உங்களை வந்து அடிமையாக தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் ஒரே ஒரு வார்த்தை தான் இருக்கு, சபை கூடி வருதலை விட்டு விடாதீர்கள். ஆனால் இவர்கள் நடத்துகிற எந்த ஒரு சபையும் சபை கிடையாது. அதுக்கு நான் முதல்ல சொன்னேன், ஒரு பேஸே அவங்களுக்கு மிஸ் ஆகுது. ஆனால் இது எல்லாமே விக்கிரக ஆராதனை. அடுத்ததாக இன்னொரு பாயிண்ட் வந்து என்ன முக்கியமானது என்றால், இவர்கள் வந்து ஒருத்தர் மேல நின்று பேசிக் கொண்டிருக்கிறார், இவர்கள் எண்பது வருஷம் கீழே இருந்து இவர்களுக்கு அடிமையாக கீழே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். வேதத்தில் கூறப்பட்ட வந்து சபை வந்து அப்படி இருக்காது. வேதத்தில் இருக்கிற கூறப்பட்ட சபை வந்து ஒரு பத்து பேரும் ஒன்றிணைந்து அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதுதான் வேதத்தில் கொடுக்கப்பட்ட சபை. ஆனால் இன்றைய நிலைமையில் இன்றைய காலகட்டத்தில் உள்ள சபைகள் எப்படி இருக்கிறது என்றால், ஒருத்தர் மேல நிற்பார், மற்றவர்கள் எல்லாரும் கீழே உட்கார்ந்திருப்பார்கள். அந்த ஒருத்தர் பேசுவதை இந்த மற்ற எல்லாரும் வார வாரம் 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 எண்பது வருஷம் போய் கேட்டு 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 விட்டு வருவார்கள். இதெல்லாம் அடிமைத்தனம் என்றுதான் வேதம் என்று கூறுகிறது. அதனால்தான் வேத வசனம் கூறுகிறது, நீங்கள் தேவனாவுடைய ஆவியினால் நடத்தப்பட்டால் நீங்கள் தேவனுடைய புத்திரர் ஆவீர்கள். ஆனால் இவர்கள் இப்படி நடத்துகிறவர் இது வந்து வேதத்தின் உள்ள சபை கிடையாது. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஏனென்றால் இவர்கள் யாரால் நடத்தப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் போதகர்களால் நடத்தப்படுகிறார்கள். ஆனால் வேதம் அதை எதிர்க்கின்றது. அது தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிற அந்த கட்டட சபைகள் எதுவுமே தேவனுடைய சபைகள் வந்து கிடையாது. தேவனுடைய சபை என்றால் அது பத்து பேர் கூடும்போது எல்லாரும் ஒன்றிணைந்து நாங்கள் பரிசுத்தாவியானவரோட உணர்த்துதல் மட்டும் பேசிக் கொண்டிருப்பார்கள். திடீர்னு ஒருத்தர் பேசுவார், அடுத்தவங்க மாறி மாறி பேசி அது நிமித்தம் இன்னும் சத்தியத்தின் ஆழத்தை அவர்கள் வந்து படித்துக் கொள்வார்கள். ஆனால் இப்பொழுது காலகட்டத்தில் இருக்கிற சபைகள் அப்படி இல்லை. இப்பொழுது காலகட்டத்தில் இருக்கிற சபைகள் வந்து ஒருத்தர் டாமினேட் பண்ணிட்டு இருக்கார், மற்றவர்களாம் அவருக்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து ஒரு பிசாசினுடைய சபை. ஜாக்கிரதை, ஒவ்வொருத்தரும் மனம் திரும்புங்கள். ஆமென்.